ஒண்ணுமே புரியல. இது அவருக்கு தெரியலப்பா, தெரியல, அங்கிருந்து தெரியல அவருக்கு. என்ன பண்ணுவாரு அவரு? சினிமா மாதிரி ஆயிடுச்சு ஐயா. ஐயோ கடவுளே கடவுளே, பச்சைமா பச்சைமா. ஐயோ, அவனால புடிக்க முடியல. யார் வீட்டு குழந்தை? ஏன் இப்படி விட்டாங்க இவங்க? ஐயோ அப்பா, ஐயோ அந்த குழந்தைக்கு அம்மா அப்பா யார்? யாருமே காணுமே.
Hi hello welcome back to WAIN TALKS. இப்போ நீங்கள் ஒரு வீடியோ ஒன்று பார்த்துருப்பீங்க. இதில் வந்து அந்த குழந்தைய வந்து காப்பாற்றிருக்கிறாங்க. இது எங்கே நடந்தது, எப்படி காப்பாற்றினாங்க, அதுக்கப்புறம் என்னெல்லாம் நடந்தது அப்படிங்கிறத பற்றி தான் முழு தகவலாக வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து பார்த்திங்கன்னா அந்த குழந்தையை காப்பாற்றின இடம் வந்து பார்த்திங்கன்னா சென்னை அடுத்துள்ள ஆவடியில் வந்து ஒரு குடியிருப்பு பகுதியில் நடந்திருக்கு. இந்த குழந்தை வந்து 8 மாதமே ஆன ஒரு பெண் குழந்தைங்க. இந்த குழந்தையோட பேர் வந்து என்னென்னா ஹரின் மாஹி. இந்த குழந்தை வந்து என்ன ஆயிருக்குது அப்படின்னா வந்து தவறுதலாக வந்து அந்த ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் வந்து டின் ரூஃபில் வந்து விழுந்திருக்குதுங்க. விழுந்த உடனே ஒரு சத்தம் ஒன்று கேட்டிருக்குது. அதாவது அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களுக்குலாம் வந்து சத்தம் கேட்டிருக்குது. டப்புன்னு சத்தம் கேட்ட உடனே என்ன பண்ணியிருக்காங்கன்னா என்ன சத்தம் அப்படின்னு சொல்லி வந்து பார்த்துருக்காங்க. ஃபஸ்ட்டு அந்த குழந்தை என்ன ஆயிருக்குன்னா டின் ரூஃபோட அந்த எட்ஜில் தான் இருந்திருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக, அதாவது அந்த குழந்தைக்கு விவரம் தெரியாதனால என்ன ஆயிருக்குது அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக நகண்டு வந்திருக்குது. உடனே இதை பார்த்து அக்கம் பக்கத்தினர் என்ன பண்ணுறாங்கன்னா பரபரப்பாக உடனே வந்து சத்தம் எழுப்பியிருக்கிறாங்க. குழந்தை வந்த மாதிரி இங்கே வந்து விழுந்துருச்சு, காப்பாற்றணும் அப்படின்னோடனே அந்த டைமில் மக்கள் எல்லாருமே என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா ஒன்று கூடி இருக்கிறாங்க. ஒன்று கூடி வந்து குழந்தையை காப்பாற்றுறதுக்கான முழு முயற்சியில் வந்து இறங்கியிருக்காங்க. அப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வந்து குழந்தை கொஞ்சம் கொஞ்சமாக முன்னாடி நகர்ந்து வரும்போது வந்து விழுந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக மக்கள் வந்து முன்னேற்பாடாக என்ன பண்ணுதாங்க அப்படின்னா பெட்ஷீட் இருக்குது பார்த்தீங்களா, அதை கீழே விழுந்தா காப்பாற்றுறதுக்காக இப்படி பிடிச்சிட்டு எல்லாம் சுற்றி நின்று பிடிச்சிட்டு நிற்கிறாங்க. இது போக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒருவேளை அதில் விழுந்து கீழே விழுந்துட்டாங்கன்னா எதுவும் அடிபட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணுறாங்கன்னா கீழே பெட்டும் விரிக்கிறாங்க. பெட்டு விரித்து சரி குழந்தை எப்படியாவது காப்பாற்றிடலாம் அப்படின்னு சொல்லி ரொம்ப முயற்சி எடுத்திருக்கிறாங்க. இதில் வந்து நிறைய பேர் வந்து ரொம்பவே பயந்தும் இருந்திருப்பாங்க. அந்த வீடியோ காட்சிகள் பார்க்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த டைமில் தான் வந்து பார்த்தீங்கன்னா அதே குடியிருப்பு பகுதியில் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்கிற ஹரி அப்படிங்கிற ஒருத்தர் என்ன பண்ணியிருக்கிறாருன்னா துணிச்சலாக வந்து அவர் வீட்டு பால்கனியிலேருந்து அந்த சைடு வந்திருக்கிறாரு. வந்து என்ன பண்ணுறாருன்னா ஒரு பால்கனி மேலே அந்த கம்பி இருக்கும் பார்த்தீங்களா எஸ்எஸ்ல, அது மேலே என்ன பண்ணுறாருன்னா ஏறி அந்த குழந்தையை வந்து வர்றதுக்காக வந்து கரெக்டாக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாரு. கரெக்டாக அந்த குழந்தையோட கைப்பகுதியோ ஏதோ கிடச்சிதுன்னா நம்ம டக்குன்னு தூக்கி காப்பாற்றிடலாம் அப்படிங்கிறதுல வந்து முழு முயற்சியாக வந்து நின்றுட்டு இருக்கிறாங்க. ஹரி அவர்களோட ஃபேமிலியோட உதவியோட, ஏன்னா அவர் ஏறி நின்றுட்டு இருக்கிறாரு, அவங்க சப்போர்ட் பண்ணுறாங்க வீட்டில், அவங்கள அவரை வந்து கீழே விழுந்துடக்கூடாதுன்னு அவரையும் பாதுகாப்பாக பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. உடனே என்ன பண்ணுறாரு அப்படின்னா ஹரி அவர்கள் வந்து கையை வைக்கும்போது கரெக்டாக குழந்தையோட கைப்பகுதி கிடைக்கும்போது என்ன பண்ணுறாருன்னா அப்படியே பிடிச்சி ஹரி அவர்களோட ஃபேமிலி கையில் ஒப்படைக்கிறாரு. ஒப்படைச்சு அவருமே வந்து சேஃபாக கீழே இறங்குறாருங்க. இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே வைரலாக வந்து ஆன்லைனில் போயிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் என்ன நடந்திருக்கு அப்படின்னா வந்து போலீஸாரும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா இதை பற்றி வந்து எதுவுமே கம்ப்ளைண்ட் எதுவுமே வரல, அதனால் இது ஒன்றும் பிரச்சனை இல்லை, காப்பாற்றிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இது இந்த சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம் வந்து அக்கம் பக்கத்தினர் எல்லாருமே வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒரு இன்டர்வியூ ஒன்று கொடுத்துருக்குறாங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா வந்து அந்த குழந்தை வந்து அவங்க அம்மா வந்து ஃபீட் பண்ணிட்டு இருந்திருக்கிறாங்க 4வது மாடியிலேருந்து. அப்போ வந்து அந்த குழந்தை வந்து தவறுதலாக விழுந்திருக்குது. ரெண்டாவது வந்து அவங்க அம்மா வந்து இது வந்து வேனுக்குன்னு பண்ணலை, ஏன்னா அந்த குழந்தைய வந்து நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம், அவங்க வீட்டில் அவ்வளோ கேர் எடுத்து தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க, இது வந்து வேனுக்குன்னு நடந்த சம்பவம் கிடையாது. ரெண்டாவது வந்து அவங்க பேரண்ட்ஸை வந்து தப்பாக எதுவும் ஸ்ப்ரெட் பண்ண வேண்டாம், அந்த குழந்தையை காப்பாற்றின உடனே வந்து ஹாஸ்பிட்டலும் போய் எல்லாமே செக் பண்ணியாச்சு, குழந்தை இப்போ வந்து ரொம்பவே நல்லா இருக்குது அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்கிறாங்க. எது எப்படியா இருந்தாலும் வந்து இந்த சேனல், அதாவது இப்போ நம்ம பார்த்த வீடியோ இருக்குல்ல அந்த குழந்தையை காப்பாற்றுறது, அது வந்து உண்மையிலே பார்க்கும்போது ரொம்பவே ஒரு பயங்கரமாக இருக்குது, என்ன நடக்குமோ அப்படின்ற மாதிரி. நல்ல வேளை வந்து காப்பாற்றிட்டாங்கங்க. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸை பார்க்க நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.